தேங்காய் பால் வெஜிடபிள்ஸ் பிரிஞ்சி இது போல் செய்து பாருங்கள், சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். இது ஸ்டார் ஹோட்டலில் ரொம்ப காஸ்ட்லியாக விற்பாங்க. அந்த பிரிஞ்சி சாதம் ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம குக்கரில் ஒரே விசில் வச்சு செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிற செய்யறதுக்கு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் 2 பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அணி சேர்த்துக்கிறேன். பட்டை 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு ஸ்டார் அணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பச்சை வாசம் போக லைட்டாக வதங்கி வரட்டும். ரொம்ப செவக்க வறுக்க தேவையில்லை, லைட்டாக பச்சை வாசம் போய் வதங்கினா போதும். இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தாங்க. உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த அளவு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 சின்னதாக தக்காளி பழம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோடைய பச்சை வாசம் போகணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசம் போகணும். போனவுடனே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் பொடியாக ஒரு 3 வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் வந்து ஒரு பெரிய கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். கொண்டக்கடலையை ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு 75 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை இருக்கும் நான் சேர்த்துதுனது. நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை கூட சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் கொண்டக்கடலைக்கு பதில். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு மீடியமான சைஸ் அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருந்துச்சு. இந்த டம்ளரில் தான் நான் அரிசி 3 டம்ளர் அளந்து வச்சுருக்கிறேன். அதே டம்ளரில் தேங்காய் பால் 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மீதி வந்து நான் தண்ணி சேர்க்க போகிறேன்.
இப்போ ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்கள் ரைஸ் எந்த அளவுக்கு தண்ணி பிடிக்குமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடறேன். இது கொதி வரட்டும். இது போல் கொதி வந்தோன்னா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நான் ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. 20லேருந்து ஒரு 15 நிமிஷமாவது ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சோறு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். நான் இன்றைக்கி பாசுமதி ரைஸ் தாங்க ஒரு 1/2 கிலோ அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். 2 தடவை 2-3 தடவை அலசிட்டு தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிகட்டிட்டு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிட்டு சேருங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் சமைக்கிற அரிசி கூட செய்யலாம். அந்த அரிசி சேர்க்கும்போது தண்ணி பார்த்து அதுக்கு தகுந்தது போல் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுறேன். அடுப்பை மீடியமாக 5 நிமிஷத்தில் தண்ணி இந்த அளவுக்கு வற்றி வந்திருக்குது. நான் விசில் போடலை, சும்மா தான் மூடி வச்சுருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு விசில் வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில். இந்த டைமில் இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விசில் வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ சரி பண்ணி கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிட்றேங்க. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு விசில் வைங்க. ஹையில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். மீடியமாக வச்சு ஒரு விசில் வச்சுட்டு விசில் ஃபுல்லாக அடங்கினோடனே திறந்து பார்த்தா ரொம்ப சூப்பரான உதிரி உதிரியான தேங்காய்ப்பால் வெஜிடபிள்ஸ் பிரிஞ்சி ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு விசில் வந்தோன்னே நான் இப்போ விசில் ஃபுல்லாக அடங்கினோன்னு திறந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா chicken gravy, mutton gravy, egg gravy எது வேணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
இந்த பிரிஞ்சி சாதம் பெரிய பெரிய ஹோட்டலில் ரொம்ப காஸ்ட்லியாக விற்பாங்க. இதை நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் செய்து கொடுத்து விடலாம். மதிய நேரத்தில் சுட சுட செய்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.